வணக்கம், நான் உங்க திருப்பூர் இலக்கியாங்க. ஆஹ், நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேக்குறாங்க என்னன்னா, ஆஹ், இந்த நாய்க்காக போராடுறாங்கல்ல, அவங்கெல்லாம் வீட்டுல கூட்டிட்டு போய் பத்து பத்து நாயை வச்சுக்கோங்க, ஆஹ், ரோட்ல நாயே இருக்காதுங்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். இப்ப வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து இடத்த கொடுத்து அதுல வந்து நாய்களெல்லாம் அடைச்சு அதுகளெல்லாம் பத்திரமா வச்சு நீங்க பாதுகாக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, அதே மாதிரி எங்களை மாதிரி சாப்பாடு போடுறவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு பத்து சென்ட் இடம் கொடுங்க, இல்ல ஒரு ஏக்கரா காடு கொடுங்க, இடம் கொடுங்க. நீங்க எங்க போய் இருக்க சொன்னாலும் இருக்கிறோம், இருந்து இதுங்களை நான் சாப்பிட்டுக்கிறோம். ஏய், சுயமா சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு இன்னைக்கு எத்தனையோ பொம்பளைங்க வீட்டு வேலை செஞ்சு குப்பை பொறுக்கி டிச்சு அள்ளி ஹோட்டல்ல போய் பத்து பாத்திர விலைக்கு எத்தனையோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு இருபது பேத்துக்கு சாப்பாடு போடுறோம் நாங்க. இதே நீங்க ஒரு இடமோ இல்ல எங்களுக்கு சொந்தமா ஏதாவது ஒண்ணு பண்ணி கொடுங்க, நாங்க நூறு நாய் இல்ல இருநூறு நாய் ஒவ்வொரு ஆள் வச்சு பார்க்க நாங்க தயாரா இருக்கோம். யாராவது முன்னாடி வாங்க. எங்களுக்கு கேள்வி கேட்டீங்கல்ல, எங்களுக்கெல்லாம் வந்து கமாண்ட் போட்டீங்கல்ல, நாய் நாயின்னு பேசுறாங்கல்ல இந்த நாய் பிரியர்கள், அவங்கெல்லாம் நாய் தெருவுல இருக்க நாயெல்லாம் பத்து பத்து டாக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. நீங்க நாங்க பத்து இல்ல சார், நாங்க நூறு வளர்க்குறோம், நாங்க தயாரா இருக்கோம். எங்களுக்கு ஒரு பத்து பத்து சென்ட் இடத்த கொடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க சாப்பாடு கூட போட வேண்டாம். ஏன்னா நாங்கெல்லாம் வாடகை வீட்டுல இருக்கோம், எங்களால நாய்களை வளர்க்க முடியல, எங்களால தொந்தரவா இருக்கு, எங்களை எல்லாம் டார்ச்சர் பண்றாங்க. அதனால அந்த கமெண்ட் போடுறீங்கல்ல, அவங்க எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்து கவர்மெண்ட்ல சொல்லி எங்களுக்கு ஆளுக்கு ஒரு பத்து பத்து சென்ட் இடம் கொடுக்க சொல்லுங்க. சுயமா சம்பாரிச்சே நாங்க இருபது முப்பது நாய்க்கு டெய்லி சாப்பாடு போடுறோம். இதை நீங்க கவர்மெண்ட்ல ஒரு இடம் கொடுங்க, நாங்க நூறு நாய்க்கு கூட சாப்பாடு போடுறோம். யாரெல்லாம் கமெண்ட் போட்டீங்களோ அவங்களுக்கு தான் இந்த பதில். முன்னாடி வாங்க, இந்த இந்த வீடியோக்கு வந்து பதில் போட வாங்க, சரிங்களா? நாங்க பதில் எதுக்கும் பதில் கொடுக்க தயாரா இருக்கோம், சரியா? ஒருவேளை சோறு போட துப்பு இல்ல வந்துட்டீங்க, சோறு போடுறவங்களை கா கலாய்க்கிறதுக்கும் கிண்டல் பண்றதுக்கும் கேவலமா பேசுறதுக்கும், நீங்க என்ன கேவலமா பேசினாலும் சரி கண்டிப்பா நாங்க ஜெயிப்போம். ஏன்னா எங்க பக்கம் நியாயம் இருக்கு, நாங்க நல்லதுக்காக போராடுறோம், கண்டிப்பா நாங்க வின் பண்ணுவோம். என்ன மாதிரி நிறைய சகோதரிகள் இருக்காங்க, சரிங்களா? எல்லாருமே முன்னாடி வருவாங்க, கவலைப்படாதீங்க.